தமிழகத்தில் பல குற்ற பின்னணியில் கைது செய்யக்கூடிய குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்பட்டு அவர்கள் நீண்ட நெடிய காலமாக சிறைவாசத்தில் உள்ளவர்களை தலைவர்களுடைய பிறந்த தினத்தில் கருணை அடிப்படையில் அவர்களை விடுதலை செய்து வருவது சமீப காலமாக தமிழக அரசு கடைபிடித்து வரக்கூடிய ஒரு மரபாக இருக்கின்றது. இந்த வழக்கத்திற்கு மாற்றமாக அரசின் முடிவு ஒன்றாக இருந்தாலும் அதிகாரிகளுடைய முடிவு வெவ்வேறாக இருக்கும்போது பாகுபாடு காட்டப்படுகின்றது. அதில் எந்த அளவுக்கு பாகுபாடுகள் காட்டப்படுகிறது என்றால் மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு காட்டப்படுகின்றது. முஸ்லீம்கள் என்றால் பாரபட்சமாக நடக்கக்கூடிய நிகழ்வாக இந்த விஷயத்திலே அதிகாரிகள் நடந்து கொள்ளக்கூடிய நிகழ்வு சமீப காலமாக நம்ம கண்டிக்கக்கூடிய தமிழகத்தில் தவ்ஹீத் ஜமாத்தின் மூலமாக அரசுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு சென்றோம். தமிழக அரசின் சார்பாகவும் நீண்ட நெடிய காலமாக இருக்கக்கூடிய சில கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள் கருணையின் அடிப்படையில். ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட சாரார் ஒரு 21 நபர்களுக்கு தமிழக அரசின் சார்பாக பரோல் வழங்கப்பட்டது. அந்த பரோல் முடியக்கூடிய அந்த தருணத்தில் அதை நீட்டிக்க வேண்டும் என்பதற்காக அந்த சிறைவாசிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தை போய் அணுகி அவர்களிடத்தில் அந்த பரோலை நீங்கள் நீடித்து கொடுங்க, பரோல் முடிய போகின்றது என்று கோரிக்கை வைக்கக்கூடிய நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் இதை மறுத்துவிட்டது. பரோல் நீட்டிக்க செய்ய முடியாது. அதே நேரத்தில் தமிழக அரசு கருணையோடு அணுகி நீண்ட நெடிய காலமாக இருப்பதால் அவர்களுக்கென்று ஒரு மரபு வைத்து அதில் செயல்படுகின்றார்கள். தலைவர்களுடைய பிறந்த நாளில் விடுதலை செய்யலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதனால் அந்த அடிப்படையில் உங்களை விடுதலை செய்வதாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் பரோல் நீடிப்பதாக இருந்தாலும் இது மாநில அரசு தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் மாநில அரசின் மீது பொறுப்பை சுமத்திருக்கின்றார்கள். ஆகையால் இந்த பொறுப்பு தற்போது மாநில அரசின் மீது இருப்பதனால் தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் நீண்ட நெடிய காலமாக முஸ்லீம் சிறைவாசத்தில் உள்ளவர்களை கருணையின் அடிப்படையில் ஒரு சாராரை விடுதலை செய்தார்கள். அதில் குறிப்பிட்ட ஒரு சாரார் இன்னும் விடுதலை செய்யப்படாமல் பரோலில் நீடிக்கக்கூடிய நிலையிலையும் பரோல் முடியக்கூடிய நிலையில அது முடிந்துவிட்டால் அவர்கள் திரும்பவும் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்ப இந்த விஷயத்தை தமிழக அரசு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கருணையோடு அணுகி இதுல எந்த ஒரு மத பாகுபாடும் காட்டக்கூடாது. இப்படி மத பாகுபாடு காட்டக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய அதிகாரம் குறைக்கப்பட்டு எல்லா மக்களுக்கும் எப்படிப்பட்ட ஒரு கருணை பார்வையோடு தலைவருடைய பிறந்த தினத்தில் விடுதலை செய்கின்றாரோ அதுபோன்று இஸ்லாமிய 21 நபர்களுக்கும் விடுதலை செய்ய வேண்டும் என்பதாகத்தான் நாம் தற்போது தமிழக இஸ்லாமிய மக்கள் அனைவரும் கோரிக்கை வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆகையால் இந்த விஷயத்துல மத பாகுபாடு இல்லாம, எந்த ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல், இதுல ஜாதி பாகுபாடு இல்லாமல், இந்த விஷயத்துல கருணை என்று வந்துவிட்டால் அதுல எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது. கருணைக்கு என்ன ஒரு பாகுபாடாக இருக்கும்? கருணைக்கு மத ஜாதி இந்த மாதிரியான பாகுபாடு என்பது இருக்கக்கூடாது.
ஆகையால் கருணை என்பது இவர்களுக்கு விடுதலை பெறக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒன்றாக வேண்டும் என்பதுதான் அனைத்து மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாகவும் தமிழக அரசிற்கு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை வைத்து நிறைவு செய்கின்ற. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.